தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் பாஜகவின் அணி பிரிவுகளின் தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்களுடன் பாஜக தேசிய தலைவர் JP Nadda ஆலோசனை நடத்தவுள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் மார்ச் மாதம் மக்களவைத் தேர்தல் தேதியை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக பல்வேறு கட்சிகள் மக்களவைத் தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை தொடங்கியுள்ளன. அந்த வகையில் வியாழக்கிழமை காங்கிரஸ் கட்சி அனைத்து மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள், தேர்தல் பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுச் செயலாளர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடத்தியது. இந்த சூழலில் பாஜக தேசிய தலைவர் JP Nadda தலைமையில் பாஜக ஆலோசனை மேற்கொள்ள உள்ளது. இந்த கூட்டத்தில் பாஜகவின் அணி பிரிவுகளின் தலைவர்கள் மற்றும் அந்த பிரிவுகளின் பொறுப்பாளர்கள் பங்கேற்க உள்ளனர். இக்கூட்டத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான பணிகள் மற்றும் வியூகங்கள் குறித்து ஆலோசனை செய்யப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.